ஃபர்ஸ்ட் வந்து ஃபேஸ் ரொம்ப ஒல்லியா குட்டியா இருக்கு, அப்படிதானே? அப்ப ஒல்லியா இருந்தேன், இப்ப குண்டாயிட்டேன், அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். நீங்க 110 லைக்கை யாருங்க 19 ஆக்குனது, 109 ஆக்குனது? ஆமாமா, செம ஷார்ப்பு. என்ன ஷார்ப்பு? என்ன பத்தி தானே சொல்றீங்க, எனக்கு தெரியாதா? அப்ப ஒல்லி, இப்ப குண்டு, அதான் டிஃபரன்ஸ். அப்ப ஒல்லியா இருந்தேன், மூஞ்சில இப்படி ஒட்டி போயிருக்கும். இப்ப குண்டாயிட்டேன். லைவ் டைம் மாத்திட்டீங்க, நான் வர லைவ் டைம் மாத்திட்டீங்க, என்ன பண்றது? முடிந்த வரை வருகிறேன். நைட்டு 7 o'clock. நீங்க ஆஃப்டர்நூன் ஃப்ரீயா இருக்கீங்களா? ஆஃப்டர்நூன் வாங்க, 2 o'clock live போடுவேன், வந்துருங்க. லொக்கேஷன் வந்து சென்னைங்க. லைவ்லயே லொக்கேஷன் போட்டிருக்கேனே, லைவ்லயே லொக்கேஷன் போட்டிருக்கேன். ஆமா, லொக்கேஷன் காட்டுதா இல்லையா லைவ்ல? அது சொல்லுங்க, யாருக்காச்சும் காட்டுதா லைவ்ல லொக்கேஷனு? சரிங்க காய்ஸ், நான் லைவ் முடிச்சுக்கிறேன். 1.5 ஹவர் ஆயிடுச்சு. போயிட்டு சாப்பிட்டு நேரத்தோட படுத்து தூங்குவோம். என்ன சொல்றீங்க? ஓகே நர்மதா, நான் சாப்பிட்ட போகிறேன். Thank you, thank you, bye bye Kumar. எது வீடு இருக்கிற லொக்கேஷனா? வீடு இருக்கிற லொக்கேஷன்ல சென்னைன்னு லொக்கேஷன். நீங்க ஜூம் வர வர ரொம்ப அழகா இருக்கு. அப்படியா? இன்று நேதாஜி சகோ பழமுதிர்ச்சோலை. அப்படியா? சூப்பர் சூப்பர், பரவாயில்லையே. உங்களுக்கெல்லாம் டைம் இருக்கு, பாக்குறீங்க அதெல்லாம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க guys. Hi lighting super, bye everyone. எனக்கு 109 தான் காட்டுது, ஆனா நீங்க 110 சொல்றீங்க, எனக்கு காட்டல. 1110 சொல்றீங்கல்ல, 110, 110. ஓகே, நான் பார்க்கல, எண்ட்ல பார்த்தேன். லொக்கேஷன் எல்லாம் காட்டவில்லை. காட்டலையா? Your affectionately by Prakash. Chennai மனிதன் ஆக்கிய ஊர். 109. So cute, thank you. உங்களை மனுஷனா ஆக்கிய ஊர் சென்னைன்னு சொல்ல வரீங்களா ஜேம்ஸ் குமார்?
Okay super. நல்ல விஷயம்தான். எதை வச்சு சொல்றீங்கன்னு தெரியல, பட் நல்ல விஷயம்தான். ஃபைன். ஓகே கைஸ், இது வரைக்கும் லைவ் முடிச்சுக்கலாம். எல்லாரும் எல்லாருக்கும் பாய் சொல்லிடுங்க. பொறுமையா லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. எனக்காக உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்காக நன்றி. லைவ் டைம் கீழே பின் பண்ணிருக்கேன் பாருங்க. கார்த்திக் வேல், லைவ் டைம் கீழே பின் பண்ணிருக்கேன் பாருங்க. கீழே ஒரு பின் கமெண்ட் காட்டுதா கணேசன்ட்டு, அதுல பாருங்க. மார்னிங் ஆஃப்டர்நூன் வந்து 2 o'clock, night வந்து 7 o'clock, ரெண்டு டைம். சொல்ல வார்த்தைகள் இல்லை, மறந்து விடாதீர்கள், ஞாபகம் இருக்கட்டும். ஓகே, பாக்குறேன் பாக்குறேன். எல்லாரும் எல்லாருக்கும் பாய் சொல்லிக்கோங்க. சப்போர்ட் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் சாப்பிட்டு தூங்குங்க. நாளைக்கு 2 o'clock லைவ்ல பார்க்கலாம், சரியா? நாளைக்கு கண்டிப்பா மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு. நைட் 8:30க்கு இந்த லைவ் முடிஞ்சதும் அப்படியே மெம்பர்ஷிப் லைவ். இன்னைக்கு வந்து கணேஷ் இல்லை, மெம்பர்ஷிப்ல இருக்கவங்க நிறைய பேர் இல்ல, வரல. சுப்பு தமிழ்லாம் காணோம், சுபியும் காணோம், அதனாலதான் இன்னைக்கு போடல. இசக்கி ராஜா ஹாய், பாய். ஜோகனு பாய் பாய். என்னங்க கார்த்திக் ப்ளீஸ் அனுப்புறீங்க? போகாதீங்களா? எனக்கு வேலை இருக்குங்க. பாப்பாக்கு சாப்பாடு கொடுக்கணும். 8:30 ஆயிடுச்சுல, சாப்பாடு கொடுத்து தூங்க வைக்கணும். நானுமே கொஞ்சம் சீக்கிரம் தூங்கினா சீக்கிரம் எந்திரிக்கலாம் தான். Okay, bye, see you.